ஐ அதை என்ன என்று நான் சொல்லுவது போதை அதிகமாகவே எங்களை போதையில் ஆழ்த்தி விட்டு அந்த மார்க்கண்ட மார்க்கண்டையா முட்டார்கள் என்ன காரணம் வேண்டும் அதற்கு முன் பதக்கத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது மகாபிரபு எந்த எந்த ஊருக்கும் ஓடவே கூடாதான் ஆகவே கண்ணப்பன் புறப்பட இருந்த பஸ் மதுரையை விட்டு கிளம்பவே இல்லை இப்போது கண்ணப்பன் தன் வீட்டை நோக்கி நடந்து கொண்டே ஐயோ இருக்கோ எமதர்மம் தர்மத்திலிருந்து இருக்கிறவர்கள் ஒரு மனைவி ஏதேனும் தவறு நிறுந்து விட்டால் அதற்கு நானல்லவா பொறுப்பு என்னையா என்னையாச்சு எங்கே இருந்தாலும் அழைத்து வாருங்கள் பரமறுத்தால் தூக்கி வாருங்கள் ஆகட்டும் பிரபு நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள் நீ இருக்க வேண்டிய கண்ணப்பட்டு இதுதான் அதெல்லாம் இருக்கட்டும் முதல்ல இந்த வீட்ல யாரும் இருக்காங்க அத சொல்லியா யாருக்கு தெரியும் இருக்காங்களோ ஒண்ணுமே புரியலையே சமாளிப்போம் சமாளிக்கிறார் என்ன சொந்த வீட்டிலயே சார்ந்து கூப்பிட்டுக்கிட்டே கண்ணப்பனுடைய அப்பாவோ அப்பா இது என்ன போய் அப்பா கூப்பிடுற என்ன எவாது அப்பா இல்லையா அப்பா ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொல்ல வந்த அதான பார்த்தேன் வழக்கமா என்ன டேடியுனு கூப்பிடுவேன் இன்னைக்கு என்ன அப்பா கூப்பிடுவேன் பார்த்தேன் கூப்பிடாம இருந்தானே ஊருக்கு ஊருக்குறேன்னு கிளம்பின உடனே திருப்பி வந்து நிற்கிற இப்பதானே கிளம்பின

வண்டி குடம் சாஞ்சுதா பொட்டி குலஞ்சு போச்சா சொகவே இல்லையா அதான் திருப்பி வந்துட்டேன் உம் ஆமா போகும்போது வேஷ்டியோட தானே போனீங்க இப்ப பேண்ட் ஓட வந்து நிக்குறீங்க வேஷ்டி வேஷ்டியோட போனேன்ல அது ஒண்ணும் இல்ல குவர வண்டி குட சாஞ்சுதா குவரம்ப போய் வேஷ்டி தின்னுடுச்சு பரப்படாத வேஷ்டிய மட்டும் தின்னுச்சு வேற வழியில குட வண்டிக்காரங்கிட்ட பேண்ட் ஷர்ட் வாங்கி மாட்டு வந்தேன் சுவார் உதரவாசம் வைக்கும் பரு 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 நினைச்சேன் அந்த காலையில எதிர் வரும்போதே நினைச்சேன் புடி ஏதாவது நடக்கும்னு

அடிக்கடி மேலே வந்து விடுகிறாய் அதனால் உன்னுடனேயே சில நாட்கள் தங்கி நீ மேலே வராதபடி பார்த்துக் கொள்ள சொல்லி இருக்கிறார் என்ற பிரபு அப்ப இங்கே இருங்க எங்கே போகிறாய் அவசரம் பிடிச்ச மாதிரி சாக போறண்டா உங்களுக்கு என்னடா வந்தது அதுதான் கூடாது கூடவே கூடாது நீ எங்கு சென்றாலும் உன் பின்னாடியே வருவோம் இந்த மாட்டு கொம்போட என் கூட வந்தா பாக்குறவங்க எல்லாம் சிரிப்பாங்களா கவலை வேண்டாம் மனிதனே நாங்கள் யாரு தெரியவே மாட்டோம் சரி வாங்க

வெற்றிகரமாக முடிந்தால் உனக்கு நூத்தி எட்டு பேங்காய்களை உடைக்கிறேன் அப்பாவிடம் சொல்லி ஆக்சன் எடுக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது மாங்கல்யம் கட்டப்போகிறான் அதற்குள் நான் பாச கேட்டு வீசிவிடுகிறேன்

மார்கண்டேயனுக்கு உயிரை கொடுத்தவர் செல்வபெருமானை கேள்விப்பட்டிருக்கேன். என்ன நீங்க நான் மாட்டேன். பொண்டாட்டி. இனிமே அவர் உயிரை எடுக்க உனக்கு உரிமை இனிமே தான் எடுப்ப.

நீ சிறுவனாக இருந்த பொழுது காட்டிலே விளையாடி கொண்டிருந்தாய் அப்பொழுது ஒரு சாகுபடுத்த பூ மாலையுடன் கூடியவர்கள் யார் மீது நீ கை வைத்தாலும் உன் தலை சுக்கு ஆயிரமாக வெடித்து விடும் என்று சாபமிட்டிருக்கிறார் கேள்விப்பட்டிருக்க வழக்கமாக

சார் ஹார்ட் இந்த மாதிரி கேளுக்கெல்லாம் எனக்கு பதிலே தெரியாது நீங்க தான் இன்டர்வியூக்கு வந்திருக்கீங்க ஆஃப் கோர்ஸ் தெரியும் அைய அப்பா வீட்ல சொன்னாரு அவர் சொன்ன என்ன பண்ண தெரியுமா இந்த ஸ்கூட்டர்ல ஸ்கூட்டர் ஆடுறது நேரா அந்த பக்கத்துல நோடு போயிடுச்சு நான்கிட்ட கனஅபன गली கட்டன சாவத்ரி அம்மா ஒண்ணே டைம் முடிஞ்சு போச்சுல நீ போலாம் ஏய் நீ சொன்னபடி இந்த பொண்ணை கழிச்சு கட்டிட்டேன். அந்த பொண்ணு எங்கடா? உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? ஏய் பிடிக்காதா? இந்த பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா

அதுதான் கராட்டிக்கு உகந்த நாட்டு

எல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தேன் சார் எவனோ ஒருத்தருக்கா ஸ்டூடெண்டா நடிக்கிறதுக்கு நான் ஆசைப்படல ஜான்சன் பி காம் நோ ஐ அம் அதெல்லாம் சொல்ல வரல ஜான்சன் பையன் ஏதோ காதலிக்கு இதெல்லாம் மாட்டிருக்கானா ஒரு ஆஃப் அவர் அட்ஜஸ்ட் பண்ணிக்க ஓகே சார் உங்களுக்கா மூணு தடவை வாண்டி நான் பொறுத்துக்குவேன் நாலாவது தடவை வாங்க கை மேல பட்டிச்சி நடக்கறதே வேற அதெல்லாம் ஒண்ணு நடக்காத நான் பாத்துக்கறேன் நீ பாப்பா ஜாய் ஆஃப் உங்களுக்கு தான் வெயிட் பண்றேன் வாங்க வாங்க நம்ம ஸ்டூடண்ட்ஸ் தான்

thank <laughs> you மறியா தான் சொல்றது என்னது மூங்கில மத பிரச்சாரமே நடந்திருக்குமா இருக்கா